வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். பதவி. பதவின்னொன்று நமக்கு மிகப்பெரிய பதவி, அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி, பிரதம மந்திரி பதவி, ஜனாதிபதி பதவி, இப்படி இந்த பதவியை தான், உயர்ந்த பதவிகளை தான் நம்ம நினைவு கூறுவோம். ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா அது தனி. ஒரு மூன்று விஷயத்தை அவர் டீகோட் பண்ணுறாரு. பதவிங்கிற ஒரு பேரை வச்சு மூன்று விஷயத்தை அவர் டீகோட் பண்ணுறாரு. ஒன்று பசித்திரு, இன்னொன்று தனித்திரு, மற்றொன்று விழித்திரு. இப்போ பசித்திரு அப்படின்னா எப்போவுமே பசியோடவே இருக்கிறது, எதை கிடைச்சாலும் சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அல்ல. பசித்திருனா பி ஸ்பேஷியஸ், அதாவது அறிவு பசியோடவே இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் கற்றுக்கிட்டு இருக்கணும். அது நமக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான இடங்கள் அது பயன்படும் அப்படிங்கிறது தான் ஒரு பசித்திரு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து தனித்திரு அப்படின்னு எதை சொல்கிறாருன்னா, யாரையும் பின்பற்றியே இருக்காத, பி இண்டிவிஜுவல், இண்டிவிஜுவலாக இரு, தனியாக இரு, உனக்குன்னு ஒரு பாணியை ஏற்படுத்திக்க. உன்னை மற்றவங்க ஃபாலோ பண்ணலாம், ஆனால் நீ யாரையும் ஃபாலோ பண்ணக்கூடாது, உனக்கு ஒரு தனித்துவம் வேண்டும் என்று சொல்கிறார். அதுதான் தனித்திரு அப்படின்னு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா விழித்திரு. இப்போ விழித்திருன்னா என்ன? எப்போ பார்த்தாலும் விழிச்சுக்கிட்டே இருக்கிறதா, தூங்காமல் இருக்கிறதா? இல்லை. விழித்திருன்னா பி அவேர், அதாவது எப்போதுமே ஒரு விஷயத்தோடு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிடக்கூடாது. ஒன்றை ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அது அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு அதை பார்க்க சொல்கிறாரு, நோக்க சொல்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மூன்று விஷயங்களிலும் நாம் சரியாக இருப்போமே ஆனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. எல்லா வகையிலும் நாம் சிறந்து விளங்குவோம் அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு மூன்று விஷயத்தை பற்றி அவர் சொல்கிறத நான் இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். அது என்னென்னா எண்ணம், சொல், செயல். அதை நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம், பேசுவோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.